மோடி அரசு பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா பல பகுதிகளை இந்தியாவில் வந்து வளர்ச்சி அடையாம இருந்த இடத்துல எல்லாம் போய் வளர்ச்சி எடுத்து செல்றாரு. குறிப்பா சொன்னா வடகிழக்கு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லை. முதல் முதலாக ரயில் சேவை மிசோராம் போன்ற மாநிலத்துக்கு பல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே பண்ணி ஒரு கட்டமைப்பு உள்கட்டமைப்புலாம் பலப்படுத்தினதை பார்த்தோம். அடுத்த கட்டமாக நம்மளுடைய அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவு, அதில் குறிப்பாக சொன்ன நிக்கோபார் தீவு, அதனால கிரேட்டர் நிக்கோபார் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் அறிவித்து அதுக்கு ஒரு முதலீடு செய்து, ஏன்னா அது முக்கியமான ஒரு சென்டர் பகுதியாக இருக்கிறது அந்த கடல்சார் போக்குவரத்துல. மேலும் சீனாவை கண்காணிக்க ஒரு முக்கியமான ஒரு மைய பகுதியாக இருக்கிறது. அதனால மோடி அரசு என்ன பண்றாங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு வளர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் அறிவித்து அதை செயல்படுத்துறாங்க. அதுக்கு ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி சோனியா காந்தி. அதை அப்படியே வழிமொழிகிறார் அவருடைய மகன் ராகுல் காந்தி. என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு adventure investment, miss adventure investment, இதெல்லாம் செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லி அவர் பல இதெல்லாம் சொல்லி சுட்டி காமிக்கிறாரு. அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு பதிலடியா என்ன சொல்றாங்க, நீங்க காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது 2012 இந்த பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்டான பகுதி அப்படின்னு சொல்லி அறிவித்து அதுக்கு நீங்க ஒரு உட்கட்டமைப்பு வசதியெல்லாம் பண்ணீங்க, ஒரு நேவல் பேஸ்லாம் கட்டினீங்க. அப்போ அது என்ன அர்த்தம்? அப்போ உங்க காலத்துல அது உயர்த்தப்பட்டது, இப்ப இது வந்து எதிர்க்கிறீங்க, அதுக்கு என்ன, ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட்டிங்கா நிறைய கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காரு அனில் அந்தோனி, அதாவது ஏ.கே. அந்தோனியுடைய மகன், இப்ப பிஜேபி இருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய அரசு மிகப்பெரிய ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட 72,000 கோடி அளவுக்கு அந்த நிக்கோபார் ப்ராஜெக்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணி பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. இந்த அந்தமான் நிக்கோபார் பத்தி குறிப்பா சொல்லணும்னா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சாதாரண அமெரிக்கா நாட்டுல உள்ள ஒருத்தன் போய் யாராவது ஒரு ரேண்டமா ஒரு ஆளை பிடிச்சு உன் வாழ்க்கையில நீ என்ன பண்ணும் பெருமையா நினைக்கிற அப்படி கேட்டீங்கன்னா, ஒரு சராசரி மனிதன் அவன் என்ன சொல்லுவான்னா, நான் என் வாழ்க்கையில ஒரு முறையாவது ஹவாய் தீவுக்கு போயிட்டு வந்து வரணும். ஹவாய் தீவுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கை லட்சியமா பல பேர் அமெரிக்காக்காரனுக்கு இன்னைக்கு இருக்கு. அது ஒரு சொர்க்கமான சொர்க்க பூமி மாதிரி அந்த இடம், அவங்க போயிட்டு வரணும். அந்த மாதிரி அந்த ஹவாய் தீவை அவங்க பெருமையா பேசுவாங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுங்கிறது ஹவாய் தீவை விட இன்னும் அழகான தீவு, ஒரு பெரிய தீவு கூட்டம். கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த தீவு கூட்டம் இருக்கு. யோசனை பண்ணி பாருங்க. ஹவாய்ங்கிறது ஒரு சின்ன ஒரே ஒரு ஐலண்ட், 2-3 ஐலண்ட் கூட இருக்கு. ஆனா இது எத்தனை இருக்கு பாருங்க, நான் சொல்றேன். மொத்தம் 467 கிலோமீட்டர் நீளம் உண்டது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். 572 தீவு இருக்கு. இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னா, நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இந்தியாவின் தெற்கு முனைனா கன்னியாகுமரின்னு சொல்றோம். ஆனா கன்னியாகுமரியை விட 654 கிலோமீட்டர் இன்னும் ஸ்டில் சவுத்.
கடைசியில நிக்கோபார் தீவுல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவு தான் வந்து இந்தியாவுடைய உண்மையான தெற்கு முனை. அதுதான் பை லேண்ட் மாஸ் மூலமா வந்த கன்னியாகுமரி. ஆனால் ஆக்சுவல் சவுத் எண்டுன்னு பார்த்தோம்னா அதுதான். அதுக்கு வந்து உங்க பேர் வச்சிருக்காங்க, காங்கிரஸ் தான் பேர் வச்சிருக்காங்க, இந்திரா பாயிண்ட். அந்த இந்திரா பாயிண்ட் தான் நாட்டோட உண்மையான தெற்கு எல்லை. அந்த இந்திரா பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அந்த முனையிலிருந்து இந்தோனேஷியா அந்த மலேசியால கனெக்ட் பண்ணக்கூடிய மலாக்கா ஸ்ட்ரைட் என்று சொல்கிற மலாக்கா ஜலசந்தி, அது 150 மைல். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எப்படி பனாமா சூயஸ் மாதிரி ஜப்பான்ல இருந்தோ, கொரியால இருந்தோ, தைவான்ல இருந்தோ, சீனால இருந்தோ, அல்ல ஆஸ்திரேலியால இருந்தோ, பிலிப்பைன்ஸ்ல இருந்தோ அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வரணும்னா இந்தியன் ஓஷனுக்குள்ள டச் ஆகணும். இங்க இருந்து ஆப்பிரிக்கா வந்து இந்தியன் ஓஷன் வழியா அப்படி உள்ள போனோம்னா அந்த மலாக்கா ஸ்டேட்டுங்கிற சின்ன பகுதி அது வழியா தான் கிராஸ் பண்ணி போயாகணும். அந்த ஒரு இடத்த ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் நம்ம பிடிச்சிட்டோம்னா என்டையர் அந்த சவுத் ஈஸ்ட் ஏசியாவை ஃபுல்லா கண்ட்ரோல் கொண்டு தான் சீனாவை செக் பண்ணலாம். அப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ட் லொகேஷனுக்கு ஜஸ்ட் ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் 200 கிலோமீட்டர்ஸ் பக்கத்துல இந்த நிக்கோபார் தீவுகள் இருக்கின்றது. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க, ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட். இது நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், பல பேர் மறந்துருப்பாங்க. அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் நம்ம நாட்டு கூட இன்னைக்கு இருக்கிறதுக்கு ரெண்டு பேர் காரணம், நாம யாரும் மறக்கக்கூடாது. ஒண்ணு ராஜேந்திர சோழன். அவர் அந்தமான் நிக்கோபாரை வந்து தீவை கைப்பற்றி அங்க சோழ சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி அங்க வந்து அந்த தலைநகருக்கு ஸ்ரீபுரம்னு பேர் வைக்கிறார். இது வரலாற்று பதிவு, நான் சொல்ல விரும்புறேன். அதன் பிறகு இரண்டாம் உலக போர் சமயத்துல ஜப்பான் அந்தமான் தீவுகளை பிடிக்கிறது. ஜப்பான் கண்ட்ரோல் இருக்கு. 1940ல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆசாத் ஹிந்த் போர்சஸ்க்கு அந்தமான் நிக்கோபார் தீவு கோகோ ஐலாண்ட்ஸ் ஜப்பான் கொடுத்துற, நீங்க வச்சுக்கோங்க. அப்படிதான் நம்ம நாட்டுக்கு வந்தது. ஆனா 1950ஸ்ல என்ன பண்றாரு நேரு, அந்த கோகோ ஐலாண்ட் என்பது மியான்மருக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற சில கிலோமீட்டர் தூரத்துல பக்கத்துல உள்ள தீவு, அது இதே போல ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தீவு, இந்த அங்கன்னு இவரே கொடுக்குறாரு. அவங்க ஒன்றும் கேட்கல, கொடுத்துட்டார்.
இப்பதான் புரியுது கச்சத்தீவு எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி.
கொடுத்தாங்கன்னு மகன் எல்லாமே எல்லாமே அப்படித்தான்.
அந்த தந்தை வழியே மகள்
நாட்டினுடைய இது ஏதாவது செக்யூரிட்டி பத்தி கொஞ்சம் கவலைப்படாம இப்படிப்பட்ட ஆண்டு இருக்காங்க நம்ம நாட்டை. அதனால இங்க பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த போர்ட் பிளேயர் என்கின்ற தலைநகர் பேர் திருப்பி ஸ்ரீபுரம் என்று மாத்தி இருக்காங்க, ராஜேந்திர சோழன் வச்ச பேர். அப்படிப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த தீவு. இதுல பாத்தீங்கன்னா 572 தீவு மொத்தம் இருக்கு. அதுல 30 மட்டும் தான் மொத்தமே மனிதர்கள் வசிக்கிறாங்க. இவங்க சொல்றாங்க, நீங்க அங்க போய் இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணீங்கன்னா, இன்னொரு ஏர்போர்ட் கொண்டு வந்தீங்கன்னா, ராணுவத்தை அமைச்சீங்கன்னா என்ன ஆகும், காடுகள் அழியும், இக்காலஜி போகும், அங்க உள்ள காட்டுல வசிக்கிற வனவாசிகள் எங்க போவாங்க?
மொத்தம் இருக்க 572 தீவுல மொத்தம் மக்கள் வசிக்கிறது 30 தீவுல தான். மிச்சம் நோ மேன்ஸ் லேண்ட், யாரும் போகவே இல்லை, வெறும் காடா இருக்கு. ஆனா it is unexploited. இன்னும் சொல்ல போனா அங்குள்ள சீ ஷோர், அது உள்ள கடல் பகுதியில பெரிய அளவுல natural resources, oil, crude oil and natural gas கிடைப்பதை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் அதை ஆரம்பிக்கல, எக்ஸ்ப்ளோரேஷன் ஆரம்பிக்கல. அதை ஆரம்பிச்சால் இந்தியாவுடைய தேவை என்னவோ அதை வந்து கிட்டத்தட்ட 100% அது போல அடுத்த ஒரு 10-15 வருஷத்துக்கு அங்கிருந்து எடுக்க முடியும். இம்போர்ட்டே பண்ண வேணாம் ஆயில், அந்த அளவுக்கு ஆயில் ரிசர்வ் அங்க இருக்கு என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால மோடி அவர்கள் பெரிய ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு ஹவாயி தீவு போல அது வரும். அதே போல ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம், அந்த இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கிறார் மோடி. நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவா புரியுதுன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரன் ஏதாவது ஒண்ணு எதிர்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அது நாட்டுக்கு நல்லதாகத்தான் இருக்கும். ஆகவே இது நாட்டுக்கு நல்லது என்று சொல்லி முடிக்கிறேன்.